ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம apache பைக்கை வந்து சர்வீஸ் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு இருந்திருக்கோம். இது வந்து ரெண்டாவது சர்வீஸு. ஃபஸ்ட்டு சர்வீஸ் வீடியோ வந்து நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா அதையும் போய் பார்த்துட்டு வந்துடுங்க. இப்போ வந்து செகண்ட் சர்வீஸுக்காக வண்டி நான் வெளிலேருந்து வெளில எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ தான் வந்து மொபைல் vlog வந்து நம்ம ஃபஸ்ட்டு முதல் முதலாக பண்ணுறோம். இப்போ தான் நீங்கள் அதை பார்க்குறீங்க. ஏற்கனவே அந்த மொபைலில் அந்த மவுண்ட் பண்ணக்கூடிய அந்த மவுண்டர் வந்து நான் ஏற்கனவே வீடியோ எடுத்து vlog பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் வந்து பார்க்கலாம், நம்ம சேனலில் வந்து இருக்குது, அதை நீங்கள் பாருங்கள். ஸோ இது வந்து Vivo X90. இதோட வீடியோ குவாலிட்டியை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ டைம் கரெக்டாக மணி 11 ஆகுது. எங்கள் ஊர்லேருந்து நான் திருவாரூருக்கு இப்போ வந்து போயிட்டுருக்கேன். ஸோ இந்த ரோடை இப்போ பார்க்குறீங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்க்குறீங்க. இந்த ரோடை வந்து இப்போ சீரழித்து சின்ன பின்னமாக்கி விட்டானுவோம். சுத்தமாகவே நல்லாவே இல்லை, உடச்சி நொறுக்கிட்டானுவோம். ரோடை விரிவாக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு ரோடு விரிவாக்குற அந்த திட்டத்தை வந்து சீக்கிரமாகவே அவங்க வந்து செய்யலை. ரோடையே போட்டு வீணாக்கி வச்சுருக்காங்க. ரோடை விரிவாக்குற பணி வந்து நடைபெற்று கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. சுத்தமாகவே நல்லா இல்லை, அங்கேயும் இங்கேயும் பள்ளமாக இருக்குது, ரொம்ப மோசமாக இருந்துச்சு ரோடு. ஆனால் வந்து எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து ரெண்டு பக்கமும் வந்து நிலம் தான், விவசாய நிலம் தான். அதனால் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த இடத்துல வண்டி ஓட்டுறதுக்கு. இதுலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் வரைக்கும் ஃபுல்லாகவே விவசாய நிலம் தான்.
What keeps you up at night, yeah? Make all the demons quiet, yeah. We were built to thrive, yeah. I think that we've all had enough. What keeps you up at night, yeah? Make all the demons quiet, yeah. We were built to thrive, yeah. I think that we've all had enough, yeah. I think that we've all had enough. Sick of dealing with the old plan. They know that we're calling it wrong. You got me like, oh yeah. I think that we've all had enough. Sick of dealing with the old plan. They know that we're calling it wrong. Hey, it's too late to try to go contain it. A generation fueled by creation. We live lives on a small screen nation. We control the airwaves, don't
அப்படியே நான் போய்கிட்டு இருந்தேன். போய்கிட்டு இருக்கிறப்ப நடுவில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் போராட்டம் பண்ணாங்க. வண்டி வந்து வழிமறி பண்ணி போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. அது ஏன்னு கேட்டிங்கன்னா, ஸோ நேற்று நைட்டு வந்து யாரோ நைட்டு ராத்திரி வண்டியில் வரப்போ இங்கே ரோடு போடுறதுக்காக வந்து பள்ளம் நோண்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதில் விழுந்து இறந்து போயிட்டாங்களாம். இந்த சிவப்பு கலரில் வந்து ஒரு போஸ்ட் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, செக் போஸ்ட் மாதிரி, அதுக்கு பின்பக்கம் வந்து விழுந்து இறந்துட்டாங்களாம். அதனால் வந்து அவங்க குடும்பம் சார்பாக அவங்க தெருவில் உள்ளவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து போராட்டம் பண்ணுறாங்க. அதை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அந்த இடத்துல வந்து ஒரு சேஃப்டிக்காக எந்த ஒரு பொருளுமே அவங்க வந்து வைக்கல. அதனால் வந்து அவர் வண்டியில் வரப்போ அந்த குழியில் விழுந்து அந்த கீழே இருந்த கம்பிலாம் வந்து அவர் உடம்புல குத்தி அவர் இறந்துட்டார் உங்களுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் கூட்டமாக நிற்கிறாங்கன்னு நீங்களே பார்க்குறீங்க. பஸ்ஸு வண்டி எல்லாமே நிற்கிது.
இது நம்ம வந்து எதுவுமே வந்து சொல்ல முடியாது. எல்லாருமே வந்து அமைதியாக தான் இருந்து ஆகணும். ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க ஒரு கவர்மெண்ட் மேலே தான் தப்பு இருக்குது. அதான் நீங்கள் வந்து பார்க்குறீங்க. நான் வந்து வீடியோ மவுண்ட் பண்ணிட்டு வந்ததுனால அப்படியே நான் வந்து இது பார்த்துட்டேன். இப்போ வந்து நாங்கள் வந்து இந்த சுற்றி தான் போய் ஆகணும். ஏன்னா இப்போ வந்து கார் திரும்பி நிற்கிறத நீங்கள் வந்து பார்க்குறீங்க, நேராக போக முடியாது. அதனால் வண்டியை திருப்பிட்டு சுற்றி தான் போகணும். இப்போ நீங்கள் வந்து பார்க்குறீங்க, இங்கே வந்து ரோடு பராமரிப்பு வேலைலாம் நடந்துருக்கு. ஆனால் வந்து எச்சரிக்கை பலகை வந்து எதுவுமே வைக்கல. அதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய தப்பு இங்கே. ஸோ நம்ம வண்டி அங்கே நிற்கிது பார்த்தீங்களா? ஸோ பஸ் வந்து எவ்வளோ தூரமாக நிற்கிதுன்னு நீங்கள் பாருங்கள். அது ஃபுல்லாக லென்த்தாகவே வந்து டிராஃபிக் ஆகிட்டு. ஆனால் நான் வரப்போ இந்த டிராஃபிக் இல்லை. ஸோ கொஞ்ச நேரம் தான் வந்து ஒரு போராட்டம் பண்ணணுமே அப்படிங்கிறதுக்காக வந்து போராட்டம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் போயிட்டாங்க. ரொம்ப நேரம்லாம் வந்து அவங்க இல்லை அங்கே. ஒரு பப்ளிசிட்டிக்காக வந்து கோஷம் போட்டுட்டு அப்புறம் போயிட்டாங்க. சரி, நம்ம வண்டியை எடுத்துகிட்டு திருப்பி தான் நம்ம போய் ஆகணும். ஏன்னா அந்த இடத்துல நேராக போக முடியாது. ஸோ பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே போயிட்டுருக்காங்க பார்த்தீங்களா? நாமளும் அதே வழியில் தான் இப்போ போக போகிறோம். ஆனால் அந்த ரோடு வந்து சுத்தமாக சரியில்லை. அது ரோடே கிடையாது, அது வந்து வயல். நம்ம இப்போ வயலில் இறங்கி தான் போகணும். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிஸ் ஆனிச்சுன்னா கூட வயலில் கீழே விழுக வேண்டியதுதான். எல்லாருமே வந்து எவ்வளோ ரிஸ்க் எடுத்து போகிறாங்கன்னு நீங்களே பார்க்குறீங்க. இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ லாங்காக வந்து டிராஃபிக் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வந்து திருவாரூருக்கு வந்து வர வழியில் நான் எப்போவுமே ஒரு கடையில் வந்து சர்பத்து குடிப்பேன். இப்போ அந்த கடையில் தான் வண்டி நிப்பாட்டி சர்பத்து குடிச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் தான் அதை பார்க்குறீங்க. பார்த்தீங்க அப்படின்னா லெமன்லாம் போட்டு ஐஸ்லாம் போட்டு சர்பத்து எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுன்னு நீங்களே பார்க்குறீங்க. ஸோ நம்ம நேராக போனால் திருவாரூர் போயிடலாம். இப்போ நான் சர்பத்து குடிச்சிக்கிட்டு திருவாரூர் போய் வண்டியை சர்வீஸ் கொடுக்க வேண்டியதான்.
So இப்போ பார்த்தீங்கன்னா நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா வண்டி வந்து நான் சர்வீஸ் விட்டுட்டேன். சர்வீஸ் விட்டுட்டு இப்போ வந்து பக்கத்தில் வந்து ஒரு 4 ரோடு இருக்குது, அந்த ரோட்டில் தான் நிற்கிறேன். இப்போ நம்ம நேராக போனோம் அப்படின்னா நாகப்பட்டினம் போகலாம். அப்படியே ரைட் எடுத்து போனோம்னா திருத்துறைப்பூண்டி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து பஸ்ஸில் வந்து போயிட்டுருக்கேன். ஸோ அங்கே வந்து ஆண்கள்னு எழுதியிருக்காங்க. அங்கே வந்து 2 பெண்கள் வந்து உட்காந்துருக்காங்க. அதான் நான் வந்து வீடியோ எடுத்தேன். டிவியில் வந்து ஒரு கம்யூனிட்டி வந்து விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்கானுவோ. அதாவது ஒரு ஆள் வந்து பெண்கள் சீட்டில் உட்காந்துருக்கிற மாதிரியும் 2 பசங்க வந்து பல்லுலேயே லைட்டு டார்ச் லைட் அடித்து காட்டுற மாதிரியும் வந்து விளம்பரம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, இது லேடிஸ் சீட்டு எழுதியிருக்கு.
அதெல்லாம் சுத்த வந்து ஒரு ஃபேக்கான விஷயம். ஆனால் ரியாலிட்டியில் வந்து இந்த மாதிரி தான் நடக்குது. ஸோ வந்து ஆண்கள் சீட்டில் வந்து பெண்கள் தான் உட்கார்றாங்க. பெண்கள் சீட்டில் போயிட்டு எந்த ஆண்களுமே உட்கார்றது கிடையாது. ஸோ இதுதான் வந்து உண்மை. ஆனால் இவங்க வந்து தப்பு தப்பாக விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஏபிஎஸ் பஸ் வந்துருச்சு, எங்கள் ஊர் பஸ். இப்போ நான் அதில் ஏறி வீட்டுக்கு போயிட்டு அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு திருப்பி வரணும். அதாவது கம்பெனிக்கு வண்டி ரெடி ஆகிட்டான்னு கேட்டுட்டு திருப்பி வரணும். இப்போ என்னென்னா, இப்போ இந்த பஸ்லேயே வந்து நான் வீடியோ எடுக்க போகிறேன். இங்கேருந்து எங்கள் ஊருக்கு போகிற பயணத்தை வந்து நான் வீடியோ எடுக்கிறேன் பாருங்கள், நல்லாயிருக்கும். அங்கே கம்பெனியில் வந்து வண்டியை போடுறது வந்து எடுக்க முடியல. ஏன்னா வந்து உள்ளார வந்து அவ்வளோ கூட்டம். அதனால் நான் வண்டியை வாசலே நிப்பாட்டிட்டு அவங்கள்ட்ட சொல்லிட்டு வந்துட்டேன். அவங்க வந்து எப்பவும் போல் ஒரு மஞ்சள் அட்டையில் வந்து பேர்லாம் எழுதி கொடுத்துட்டு இதுமாரி திருப்பி வரப்போ இந்த அட்டையை எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. சரின்னு சொல்லிவிட்டு நானும் வந்து கிளம்பி வந்துட்டேன். இப்போ வந்து நம்ம திருவாரூர் பழைய பஸ் ஸ்டாண்டில் நின்றுக்கிட்டு இருக்கோம். திருவாரூர் பழைய பஸ் ஸ்டாண்டு. என் முன்னாடி நிற்கிறவர் தான் வந்து கண்டக்டரு. வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு தொந்தரவாக குறுக்க நின்றுக்கிட்டு இருக்காரு. அதனால் வந்து அவரும் அவரோட ஷோல்டர் வந்து வீடியோ மறைக்குது. இதுதான் வந்து சீமாட்டி. அதுக்கு முன்னாடி இருக்கிறது மல்லிகை பர்னிச்சர். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வந்து கடைகள்லாம் இருக்குது. நீங்கள் வந்து அதை பார்க்குறீங்க, எவ்வளோ கடைகள் இருக்குதுன்னு நீங்களே பார்க்குறீங்க.
What keeps you up at night, yeah? Make all the demons quiet, yeah. We were built to thrive, yeah. I think
இப்போ நம்ம வந்து கீழே வீதியிலேருந்து போயிட்டுருக்கோம்.
இப்போ வந்து நம்ம கீழே வீதியெல்லாம் தாண்டி வந்தாச்சு. இப்போ நம்ம எங்கே வந்துக்கிட்டு இருக்கோம்னு கேட்டிங்கன்னா, கங்களாஞ்சேரின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது, அங்கே வந்துக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து ஒரு என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து படர்ந்து கிடக்கு பார்த்தீங்களா, இதுதான் வந்து ஆறு. அந்த ஆறை வந்து எப்படி இந்த இலைகள்லாம் வந்து மறைச்சிருக்குன்னு பாருங்கள். இது பக்கத்துலேயே வந்து இந்த அருவி மாதிரி ஒரு டேம் மாதிரி இருக்கும். அது வந்து நான் ஒரு நாள் வீடியோ எடுத்து காட்டுறேன். அது வந்து சூப்பராக இருக்கும். ரொம்ப பெருசாக இருக்கிறனால பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருக்கும். இப்போ வந்து நம்ம எங்கே வந்துக்கிட்டு இருக்கோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து காலையில் வரப்போ போராட்டம் நடந்துச்சு பார்த்தீங்களா, அங்கே தான் வந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த வழியில் தான் நம்ம வண்டியில் போனோம். இப்போ அந்த ஆட்கள்லாம் போயிட்டாங்க. இது வந்து பக்கத்தில் இருக்கிற வந்து கோவில், அது பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆறு. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊர் இருக்குது, ஆண்டிப்பந்தல்னு சொல்லிட்டு ஒரு ஊர். அங்கே தான் நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ பராமரிப்பே இல்லாமல் கிடக்கிற ஒரு ஆறு. இது பக்கத்துலேயே ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும். எந்த ஒரு பராமரிப்புமே கிடையாது இவங்க இந்த ஊரில். ஆனால் பராமரிப்புலாம் அவங்க பண்ணாங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த கண்டக்டர் பின்னாடி வராரு. இப்போ நம்ம வந்து சன்னாநல்லூர் விட்டு வந்துட்டுருக்கோம். சன்னாநல்லூரில் தான் நான் வந்து செடிலாம் வாங்குவேன். அங்கே ஒரு கடையில் ஒரு அண்ணன் இருப்பார், அவர்கிட்ட தான் செடிலாம் வாங்குவேன். அங்கே வந்து நான் எக்கச்சக்கமான செடிலாம் அவர் வச்சுருப்பார். ஸோ இங்கே ஒரு காய்கறி கடை இருக்குது பாருங்கள். பக்கத்துலேயே வந்து பைக் ஒர்க் ஷாப்லாம் இருக்குது. இங்கே வந்து நிறைய சிக்கன் கடைலாம் இருக்கும், எக்கச்சக்கமான சிக்கன் கடைலாம் இருக்கும் இங்கே. இப்போ நம்ம சன்னாநல்லூர் பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு. இதுதான் வந்து நேராக போனோம் அப்படின்னா நன்னிலம் போயிட்டு நம்ம கும்பகோணம் போயிடலாம். வாசன் பேக்கரி இருக்குது. இப்போ நம்ம வந்து சன்னாநல்லூர் பெட்ரோல் பங்கை தாண்டி நம்ம வந்து வந்துக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஃபுல்லாகவே விவசாய நிலம் தான். இங்கேருந்து எங்கள் ஊர் வரைக்குமே பாதி தூரம் வந்து விவசாய நிலம் தான் ஃபுல்லாகவே. இப்போ வந்து நம்ம பிடாரியம்மன் கோயில் தாண்டி வந்துகிட்ருக்கோம். இப்போ வந்து முடிகொண்டான்ட்டு போயிட்டுருக்கோம். சும்மா பேசணும் அப்படிங்கிறதுக்காக பேசுகிற நண்பா, வந்து ஊரெலாம் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுங்க, நல்லாயிருக்கும். ஒரு நாள் வந்து எங்கள் ஊரில் வந்து எந்தெந்த ஊரெலாம் சுற்றி பார்க்கறதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வந்து நான் வந்து ஒரு vlog மாதிரி எடுத்து போடுறேன். அதாவது நான் எங்கள் ஊர்லேருந்து சுற்று வட்டாரத்தில் ஒரு 50 கிலோமீட்டருக்குள்ளே எந்தெந்த இடம்லாம் சுற்றி பார்க்கறதுக்கு இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நான் ஒரு vlog எடுத்து அப்லோட் பண்ணுறேன். அதை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக அங்கெல்லாம் போய் செக் பண்ணுங்கள். ஃபேமிலியோட போங்க, ஜாலியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரோடு பராமரிப்புக்காக அந்த இடத்த ஃபுல்லாகவே வந்து எடுத்துருக்காங்க. இப்போ அதாவது இங்கே இது பைபாஸ் மாதிரி போடுறாங்க பிறகு. ஆனால் இது மாதிரி போட்டாலும் நல்லா தான், நல்லா கொஞ்சம் ரோடு நல்லா பெருசாக இருக்கும். ஆனால் வந்து இதனால் வந்து பனை மரத்தெல்லாம் வந்து வெட்டி போட்டாங்க. நொங்கு தான் கிடைக்குமான்னு சரியாக தெரியல. ஏன்னா பனை மரத்தை வந்து ஃபுல்லாக வெட்டிட்டாங்க அப்படின்னா நொங்கோட ப்ரைஸ் வந்து ஏறிடும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்கு முன்னாடி உள்ள ஒரு ஆறு அரசலாறு. இல்லை, இது அரசலாறு கிடையாது, இது வந்து ராஜபாளையத்து ஆறுன்னு சொல்லுவாங்க. இது நேராக காரைக்கால் போகுது. இந்த ஆறுக்கு முன்னாடி வந்து எங்கள் ஊர் ஆறு இருக்குது, அதுதான் அரசலாறு. அதை வந்து காட்டுறேன். இதுக்கப்புறம் அந்த ஆறு வரும். இந்த இடமும் ஃபுல்லாக விவசாய நிலம் தான். இந்த பக்கத்துலேயே வந்து ஒரு ஜூஸ் கடை இருக்கும். அந்த ஜூஸ் கடையில் தான் நான் வந்து அடிக்கடி இந்த ஜூஸ் சாப்பிடுவோம் வண்டியில் வரப்போ. ஸோ அந்த இடத்த ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு எட்டின தூரம் வரையும் விவசாய நிலம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஜூஸ் குடிச்சிட்ருக்காங்க. அந்த எனக்கு முன்னாடி போகிற வந்து அந்த ராலி வந்து பஸ்காரர் வந்து மிந்தணுன்ட்டு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஆனால் அவரால் முடியல. அவர் மிந்துவாரா இல்லையான்ட்டு பார்க்கலாம். லாரிக்கான அண்ணனும் வந்து விட்டு கொடுக்க மாட்டுறாரு. ஸோ ஆனால் ஃபைனலாக எப்படியோ வந்து பஸ் வந்து மிந்திட்டு இப்போ நம்ம வந்து செருவலூர் விட்டு வந்துகிட்ருக்கோம். இங்கே தான் லலிதாம்பிகை ஸ்கூல் இருக்குது பக்கத்தில். இப்போ நேராக போனால் உள்ளார போனால் செருவலூர். இதுதான் வந்து சாய்பாபா கோவில், எங்கள் ஊரில் இருக்கிற சாய்பாபா கோவில். இந்த கோவிலை ஒரு நாள் வந்து vlog எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். இப்போ வந்து எங்கள் ஊர் பெட்ரோல் பங்கு பூந்தோட்டம் நம்ம என்ட்ரு ஆயாச்சு. பார்த்தீங்களா பூந்தோட்டம். ஸோ இங்கே ஒரு ஜூஸ் கடை இருக்குது, பக்கத்துலேயே ஒரு முருகன் கோவில் இருக்கும். எங்கள் ஊரில் இருக்கிற சின்ன சின்ன கோவில்லாம் வந்து நான் தனியாக வந்து ஒரு vlog மாதிரி எடுத்து அப்லோட் பண்ணுறேன் நண்பா, நீங்கள் வந்து பாருங்கள். இப்போ வந்து நம்ம நேராக போனோம், இந்த டெம்போ நிற்கிறீங்க பார்த்தீங்களா, நேராக போனோம் அப்படின்னா சரஸ்வதி கோயிலுக்கு போகலாம். அப்படியே நேராக போனோம்னா கும்பகோணம் போயிடலாம். இப்போ நம்ம பஸ்ஸு போகுது பார்த்தீங்களா, இப்படி நேராக போனால் மயிலாடுதுறை போயிடலாம். ஸோ இப்போ ஃபைனலாக எங்கள் ஊருக்கு வந்தாச்சு. இந்த ரோடை பார்த்தீங்களா, இது எப்போ வேணாலும் இடிஞ்சு விடுற கண்டிஷனில் இருக்குது, ரொம்பவே உடஞ்சி போயிருக்கு. இதையும் நான் ஒரு நாள் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். ரொம்பவே டேமேஜான ரோடு இது. இப்போ வந்து அந்த ரோட்டை உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். ஸோ உங்கள் பாருங்கள் எவ்வளோ மோசமாக இருக்குன்னு பாருங்கள். அந்த ரோட்டில் ஒரு சின்ன பைக்கு வந்தாலே அவ்வளோ அதிர்வு அதிர்வுது இந்த இடம். எப்போ வேணாலுமே அந்த நடு பகுதி வட்டமாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த வட்டமான பகுதி வந்து உடஞ்சி விழுவுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து இது யாருமே வந்து பார்க்குறதே கிடையாது. இந்த ஊர்லேயும் எம்எல்ஏ, அது பிரசிடென்ட்டு, லொட்டு லொசுக்குன்னு எல்லாமே இருக்காங்க. ஆனால் வந்து யாருமே இதை வந்து பார்க்குறது கிடையாது. எனக்கு என்னமோ நீங்கள் வந்து தேவையில்லாமல் வந்து அவங்களுக்கு ஓட்டு போட்டு தேக்கி வச்சிட்டீங்களோன்னு ஒரு சந்தேகம் தான் வருது எனக்கு. ஏன்னா இதை யாருமே கண்டுக்கிறதே கிடையாது. இந்த இடத்த தவிர மற்ற எல்லா இடத்துலையுமே ரோடு விரிவாக்க பணி வந்து நடைபெறுது. ஆனால் இந்த இடத்த மட்டும் வந்து சரி பண்ணவே மாட்டுறீங்க. ஒரு சின்ன வண்டி போனாலே அந்த இடம் அதிருது. இப்போ நீங்கள் கிட்ட பார்க்குறீங்க எவ்வளோ டேமேஜ் ஆயிருக்குன்ட்டு. ஒரு வேளை யாராவது இங்கே உளுந்து அங்கே இதுக்கு முன்னாடி இப்போ ஒரு பெரிய போராட்டம் நடந்தது பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு போராட்டம் வந்துச்சுன்னா அப்படி தான் இந்த இடத்த வந்து நீங்கள் வந்து சுத்தப்படுத்துவீங்க, இந்த இடத்த வந்து நீங்கள் சீர் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். அது வரைக்கும் இது வந்து அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே பார்த்தீங்களா, கார் வண்டிலாம் போனால் அந்த உள்ளேருந்து தண்ணி வெளில வருது பார்த்தீங்களா. யாராவது உடஞ்சி கீழே விழுந்து இறந்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அடுத்தது இதே நடுவில் உட்காந்து போராட்டம் பண்ணுவீங்க, வேறு என்ன பண்ணுவீங்க? அதைத்தான் இப்போ நான் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் பாருங்கள் நண்பா, இந்த வந்து நீங்கள் வந்து இந்த இடத்த மட்டும் கட் பண்ணி நீங்கள் யாருக்கா ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ரோடை வந்து கொஞ்சம் சீர்படுத்த சொல்லுங்கள். இப்போ நம்ம வந்து சாயந்தரம் 5 மணி ஆகுது. ஸோ பைக்கை வந்து எடுத்துகிட்டு போக சொல்லியிருக்காங்க. அதனால் நான் வந்து திருப்பி திருவாரூருக்கு வந்திருக்கேன். ஸோ இதுக்கான எவ்வளோ காஸ்ட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம போயிட்டு ஷோரூமில் போயிட்டு பார்க்கலாம். ஸோ இங்கேருந்து நடந்து போக முடியாது, நம்ம ஃப்ரெண்டை தான் வர சொல்லணும். இப்போ வந்து அவன் ஃப்ரெண்டோட பைக்கில் தான் உட்காந்துருக்கான். இப்போ வந்து ஒரே டிராஃபிக்காக இருக்குது. ஒரு பெரிய லாரி குறுக்க வந்துட்டு, அதனால் வந்து இந்த இடம் டிராஃபிக் ஆகிட்டு இது வந்து ஒரு வழி பாதை தான். அதனால் நல்ல டிராஃபிக்கில் நாங்கள் மாட்டிக்கிட்டோம். ஸோ ஃபைனலாக வந்து எப்படியோ ஷோரூமுக்கு வந்தாச்சு. ஷோரூமுக்கு உள்ளே போயிட்டு பைக் ரெடி ஆகிட்டுன்னு சொன்னாங்க. நம்ம பைக் எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதுதான். இதோட டோட்டல் காஸ்ட் எவ்வளோ ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ நண்பா இப்போ நீங்கள் பார்க்குறீங்க செகண்ட் சர்வீஸுக்கு எனக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆச்சுன்னு பார்க்குறீங்க. 59 ரூபா ஆச்சு. அவங்க 60 ரூபா வாங்கிக்கிட்டாங்க. ஸோ இப்போ இங்கேருந்து எங்கள் ஊருக்கு வந்து நான் moto vlog வந்து வீடியோ எடுத்துகிட்டு தான் போகிறேன். இது வந்து நான் தனி வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். இதில் வந்து நீங்கள் பார்க்க முடியாது. இதுலேருந்து எங்கள் வீட்டுக்கு எங்கள் ஊர் வரையும் போகிறத நான் வந்து தனியாக ஒரு vlog மாதிரி எடுத்திருக்கேன், moto vlog. அதை வந்து நீங்கள் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. சரி ஓகே நண்பா, இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நாளைக்கு வந்து வேறு ஒரு சூப்பரான வீடியோட சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். இப்போ இந்த செகண்ட் சர்வீஸ் வந்து எப்படி இருந்துச்சுன்னு நான் சொல்கிறேன் கேளுங்க. செகண்ட் சர்வீஸ் வந்து நல்லா சூப்பராக தான் இருந்துச்சு, எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. ஆனால் வந்து அவங்க வந்து கொஞ்சம் லேட் பண்ணிட்டாங்க, மற்றபடி ஒன்றும் சொல்ல முடியாது. இப்போ ஃபஸ்ட்டு சர்வீஸ்க்கு எவ்வளோ ஆச்சுன்னு வந்து அந்த தனியாக ஒரு வீடியோ எடுத்திருக்கேன், அதை நீங்கள் பாருங்கள். இந்த செகண்ட் சர்வீஸ்க்கு வந்து 67 ரூபா ஆச்சு. நான் வந்து தேர்ட் சர்வீஸ் போயிட்டு அதை வந்து நான் தனியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான் நண்பா. நாளைக்கு வந்து வேறு ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.